வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு களம் மறுபடியும் தீவிரமாகுது அப்படின்னு மாரிதாஸ் வந்து ட்விட்டர் பதிவு வந்து போட்டிருந்தார்ல, அந்த ட்விட்டர் பதிவுக்கான ரியாக்ஷன் என்ன இருக்குது, பாஜக தரப்புல இருந்து ரியாக்ஷன் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாரிதாஸ் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. அந்த ட்விட்டர் பதிவில் tada periyasamy அவர்களை சிலர் வந்து விமர்சனம் பண்ணுறீங்களே, tada periyasamy அவர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் குறித்து என்னாலையும் வந்து பேச முடியும். இது எலெக்ஷன் டைம், அதனால தேர்தல் வேலைகளை வந்து பாருங்க, இல்லை மாரிதாஸ் வந்து பாரு அப்படின்லாம் சொன்னீங்கன்னா எனக்கும் உரிய வழியில் என்னாலையும் வந்து இதுக்கு ரியாக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் பதிவு போட்டிருக்காருங்க. இது இஷ்யூ கிடையாது. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தின் அரசியலை கர்நாடகாவில் இருந்து சில சக்திகள் தீர்மானிக்கும் என்றால் அது தமிழக மக்களுக்கு அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், தமிழகத்தின் அரசியலை கர்நாடகாவில் இருந்து சில சக்திகள் தீர்மானிக்கும் என்றால் அது தமிழக மக்களுக்கு அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இதுதான், இதை வந்து மாரிதாஸ் அவர்கள்ட்ட இருந்து யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா தேசியம் குறித்து பேசும்போது எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரி தான், நம்ம இந்தியா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் தான் தேசியவாத அரசியல். ஸோ அந்த பாலிடிக்ஸ் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய மாரிதாஸ் அவர்கள் கர்நாடகாவில் இருந்துட்டு தமிழக அரசியலை வந்து தீர்மானிக்கிறீங்கன்னா அது தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம், அவமானம் அப்படிங்கிற மாதிரி பதிவு போடும்போது இது என்ன, இப்போ என்ன புதுசாக தமிழ்நாடு கர்நாடகா இப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கக்கூடிய பாலிடிக்ஸு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாஜகவினர் பதிவுகள் வந்து போடுறாங்க. இப்போ டெல்லியில் modi அமித்ஷா வந்து இருக்காங்க. டெல்லியில் உட்காந்துக்கிட்டு இங்கே தமிழக அரசியல் குறித்து அவங்க வந்து சில ஆலோசனைகள் வந்து நடத்துகிறாங்க. அதில் என்ன தப்பு இருக்க முடியும்? அப்போ இந்தியா அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகள் மீதும் இந்திய மக்களுக்கு வந்து உரிமை இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நான் இருக்கேன் அப்படின்னா நான் வந்து எந்த பாலிடிக்ஸ், எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸில் வேணாலும் என்னால் வந்து போட்டி போட முடியும். அந்த பாலிடிக்ஸ் குறித்து சில முக்கியமான ஆலோசனைகளை வந்து நடத்த முடியும். ஸோ இதை வந்து ஏன் மாரிதாஸ் அவர்கள் போட்டார் அப்படிங்கிறது பெரிய ஒரு வியப்பாக இருக்குது. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கே மரியாதை வந்து தேச நலனில் அக்கறை கொண்ட பெரியவர்களுக்கும் மோடிக்கும் தான், ஆனால் அவங்களுடைய நிழல்ல வந்து நின்றுக்கிட்டு ஆடக்கூடிய எவருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. யாரை சொல்ல வராரு? அண்ணாமலையை மறைமுகமாக சொல்ல வராரா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கொஸ்டின் வந்து ரைஸ் ஆயிருக்கு. அடுத்து என்ன அப்படின்னா, தேர்தலில் அடுத்த பிரதமர் modi என்பதில் எந்த மாற்று சிந்தனையும் இல்லை, அதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டாரு. அதுக்காக தமிழக பாஜக செய்யக்கூடிய இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் வந்து ஆதரிக்க முடியாதுன்னு சொல்ல வராரா அப்படின்னு பல டிபேட்ஸ் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து நம்ம பார்க்க முடியுதுங்க. மாரிதாஸ் அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே அண்ணாமலை மீது ஒரு பெரிய காண்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். tada periyasamy அவர்கள் பாஜக இருந்து விலகி அதிமுக வந்து சேர்ந்தது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதிமுக சேர்ந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா அண்ணாமலை குறித்து விமர்சனம் பண்ணாரு. அண்ணாமலை தமிழக பாஜகவை குழி தோண்டி புதைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சதுனால தான் பாஜகவினர் tada periyasamy அவர்களை விமர்சனம் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. அப்ப அது அவருடைய தலைவர் அண்ணாமலை, அவங்களுடைய தலைவர், அவரை எப்படி வந்து விட்டு கொடுப்பாங்க? அவர் என்ன எந்த ஒரு வேலையும் பார்க்காம கட்சியை வளர்க்காமையா இருக்காரு? நீங்க tada periyasamy சொல்றாரு, தமிழக பாஜகவை குழி தோண்டி புதைக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. என்னமோ இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் தமிழக பாஜக 10%, 20%, 30% வாக்குகளை வாங்கின மாதிரி தமிழக பாஜகவுடைய ஓட் பர்சன்டேஜ் சொல்றேன் கேட்டுக்கோங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் 2.6% வாக்குகளை தமிழகத்தில் பாஜக வாங்குறாங்க. 2019 3.5 விழுக்காடு வாக்குகளை தமிழகத்தில் பாஜக வாங்குறாங்க. 2016 அசம்பிளி எலெக்ஷன்ல 2.86% வாக்குகளை பாஜக வாங்குறாங்க. 2014 5.5 விழுக்காடு வாக்குகளை பாஜக வாங்குறாங்க. அப்ப 6%க்கு மேல பாஜக தமிழகத்தில் தாண்டினது கிடையாது. ஒரே ஒரு வாட்டி 2014 மட்டும் 5%, மீதி எல்லாத்துலையும் 3.5க்கு கீழே தான் இருக்காங்க. அப்ப என்னமோ அண்ணாமலை வருவதற்கு முன்னாடி பாஜக டபுள் டிஜிட்ல வந்து ஓட் ஷேர் இருந்த மாதிரியும், அண்ணாமலை வந்த பிறகுதான் அந்த ஓட் ஷேரை வந்து குறைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. மாரிதாஸ் அவர்களும் அது போன்ற சிந்தனையில தான் இருக்காரு. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, கடந்த 20-30 வருடத்துல பாஜக வாங்கியிருக்கக்கூடிய ஓட் ஷேர் இருக்குல்ல, அதை விட டெஃபினட்டா ஒரு 3 மடங்கு அதிகமாகவது பாஜக வந்து இந்த 2024 வாக்குகளை வாங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் பாஜக 4% வாக்குகளை வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கன்ஃபார்மாக மினிமம் அதனுடைய 3 மடங்கு அப்படின்னா என்ன, 12% வாக்குகளை பாஜக வாங்குவாங்க. அப்போ இது யாருடைய வெற்றி, யாருடைய உழைப்பு? அண்ணாமலையுடைய உழைப்பு அப்படிங்கிறதான் நான் வந்து பார்க்குறேன். அப்போ அண்ணாமலை இவ்வளவு எஃபர்ட்டை வந்து போட்டுக்கு இருக்கும்போது அவர் தமிழகத்தில் பாஜகவை குழி தோண்டி புதைக்கிறாருன்னு சொன்னால் பாஜகவினருக்கு கோபம் வரதான் செய்யும். அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்க தான் செய்வாங்க. அதுக்கு ரியாக்ஷன் கொடுத்ததுக்கு மாரிதாஸ் அவர்கள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாரு அப்படின்னா, ஸோ அப்போ மாரிதாஸ் அவர்களையும் விமர்சிக்கிறதை தவிர எங்களுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. ஸோ சும்மா இல்லைங்க அண்ணாமலையுடைய உழைப்பு. ஃபார் எக்ஸாம்பிள், நேற்று பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் மொத்தம் 11 பாராளுமன்ற தொகுதிகளில் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. ஒரு தொகுதியில் மினிமம் 30லிருந்து 45 நிமிடங்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. நீங்கள் சனிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த 2 நாட்கள் 11 பாராளுமன்ற தொகுதி, வெள்ளிக்கிழமை 5 தொகுதிகள், நேற்று சனிக்கிழமை 6 தொகுதிகளை கேம்பெயின் பண்ணியிருக்காரு. காலையில் கடலூரில் 9 மணிக்கு, சிதம்பரத்தில் 11:30க்கு, நாகையில் 2:30க்கு, தஞ்சாவூரில் 5:30க்கு, பெரம்பலூரில் 8 மணிக்கு, திருச்சியில் நைட்டு 9:30 மணிக்கு. திருச்சி கேம்பெயினை முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 11 மணி வந்து ஆயிடுச்சு. காலையில் 7:30 மணிக்கு கோயம்புத்தூரில் அவருடைய தொகுதியில் பிரச்சாரம் வந்து மேற்கொள்கிறாரு. அப்போ திருச்சியில் 11 மணிக்கு முடிச்சு கோயம்புத்தூரில் காலையில் 7 மணிக்கு கேம்பெயினுக்கு வந்துடுறாரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல 42 பாயிண்ட்ஸ்ல அண்ணாமலை பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றாரு. இடையில பாத்தீங்க அப்படின்னா இந்த கச்சத்தீவு இஷ்யூ இருக்கு பாத்தீங்களா, அது குறித்து பிரத்யேகமாக ஒரு தனி வீடியோ வந்து போடுறாரு. இது மாதிரி அவரால் எவ்வளோ எஃபர்ட்டை வந்து போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட்டை போடுறாரு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு தலைவரை அரசியல் காரணங்களுக்காக சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகலேருந்து விலகி அதிமுகவில் போயிட்டு அங்கே போயிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணால் தொண்டர்கள் அதை எப்படி வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறதான் நியாயமான ஒரு கேள்வியாக இருக்கு. ஓகே, மாரிதாஸ் அவர்கள்ட்ட இருந்து இந்த ஒரு லைனை வந்து யாரும் எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலை. என்னது, தமிழகத்தின் அரசியலை கர்நாடகாவில் இருந்து சில சக்திகள் தீர்மானிக்கும் என்றால் அது தமிழக மக்களுக்கு அவமானம் அப்படிங்கிற அந்த வரிகளை உண்மையாகவே பாஜகவினர் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக இருக்கு. ஸோ மாரிதாஸ் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் குறித்து, அண்ணாமலை குறித்து, அண்ணாமலையுடைய எஃபர்ட் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.